ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருந்தபடியே வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு முக்கியமான தொழிலுன்னா இந்த முயல் வளர்ப்பு. ஆடு மாடு இது மாதிரியே நம்ம வந்துட்டு இந்த முயல் வளர்ப்பில் அதிகமான வருமானத்தை ஈட்டலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த முயல் வளர்ப்பு ரொம்ப எளிமையானது. கொஞ்சம் இடம் மட்டும் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக இதை வளர்த்துக்கிடலாம். இது நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடியது இந்த புல், அதாவது இந்த ஆடு எல்லாம் ஆடு மாடெல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு வகையான புல் புல் வந்து இது விரும்பி சாப்பிடும். அப்புறம் வந்துட்டு காய்கறி கடைகள் பக்கத்தில் இருந்துன்னா அந்த முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் காலிஃப்ளவர், இதில் வரக்கூடிய லீஃப் எல்லாம் வந்துட்டு இது விரும்பி சாப்பிடும். அப்புறம் வந்து இது ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே வந்துட்டு குட்டி போடும். அதாவது பத்துலேருந்து பதினைந்து குட்டிகள் வரைக்கும் இது போடும். இப்போ பாருங்கள், நாங்கள் ரெண்டு, அதாவது ரெண்டே ரெண்டு ஜோடி, அதாவது ஒரு ஒரு ஜோடி முயல் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் இருந்து அது ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி குட்டி போட்டு இவ்வளவு, அதாவது ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு ஒரு ஏழு, ஃபஸ்ட்டு ஒரு ஏழு குட்டி போட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு ஒரு ஆறு குட்டி போட்டு. ஆனால் நல்ல சாப்பாடு கொடுத்தா இது அதிகமான குட்டிகள் போடும். இடத்த வந்து நல்லா ஹைஜீனிக்காக வச்சுக்கிடணும். அப்புறம் வந்து இடம் இதுக்கு தனியாக வேணும், கொஞ்சம் அதிகமான இடம் வந்து வேணும். அப்போ தான் இது அழகாக வளர்வதற்கு இதுக்கு ஈஸியாக இருக்கும். அதி இது நல்லா சாப்பிடக்கூடியது. சாப்பாடு வந்து இதுக்கு அதிகம் தேவை. எப்பவும் அந்த ஆடு அசை போட்ட மாதிரியே சாப்பிட்டுட்டே இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், இது வந்துட்டு முட்டைகோஸ் லீஃபு. இது காய்கறி கடைகள்ல எல்லாம் வேஸ்ட்டாக போடுவாங்க. இதை நம்ம வந்துட்டு போய் எடுத்தேன்னா நம்மளுக்கு அதிகமான இதுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு யூ உதவியாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த குட்டிகள் வந்துட்டு ஒரு மூ ரெண்டு மாதத்துக்குள்ளே ரொம்ப பெரியதாக வளர்ந்துடும். குட்டி போட்ட உடனே நம்ம இதில் க காசாக, அதாவது விற்று காசாக எடுத்துக்கிடலாம். இது மாதிரி அடுத்தடுத்து நம்ம வந்துட்டு இந்த வளர்ப்பே ஒரு பெரிய ஒரு வளர்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு ஜோடி வந்து இருநூறுபாய்க்கு வாங்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.